நவம்பர் மாதம் 16ஆம் தேதி, பொது காலத்தின் 32ஆம் வாரம், சனிக்கிழமை. முதல் வாசகம்.
யோவான் எழுதிய மூன்றாம் திருமுகம், அதிகாரம் 2, இறை வார்த்தைகள் 5 முதல் 8 முடிய. அன்பார்ந்தவரே, நீர் சகோதரர்களுக்கு, அதுவும் அறிமுகமில்லா சகோதரர்களுக்கு செய்தவற்றையெல்லாம் பார்க்கும்போது நீர் நம்பிக்கைக்கு உரியவர் என்பது தெளிவாகிறது. அவர்கள் திருச்சபையின் முன்னிலையில் உமது அன்பை குறித்து சான்று பகர்ந்தார்கள். எனவே நீர் அவர்களை கடவுளுக்கு உகந்த முறையில் வழியனுப்பி வைத்தால் நல்லது. ஏனெனில் அவர்கள் கிறிஸ்துவுக்காக பயணம் மேற்கொண்டவர்கள். பிற மக்களிடமிருந்து அவர்கள் வழியில் எதையும் பெற்றுக்கொள்ளவில்லை. இத்தகையோருக்கு உதவுவது நமது கடமை. இவ்வாறு உண்மைக்காக உழைக்கும் அவர்களின் உடன் உழைப்பாளர் ஆகிறோம். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம்.
லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 தொடங்கி 8 முடிய. அக்காலத்தில் மனந்தளராமல் எப்பொழுதும் இறைவனிடம் மன்றாட வேண்டும் என்பதற்கு இயேசு ஓர் உவமை சொன்னார். ஒரு நகரில் நடுவர் ஒருவர் இருந்தார். அவர் கடவுளுக்கு அஞ்சி நடப்பதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை. அந்நகரில் கைம்பெண் ஒருவரும் இருந்தார். அவர் நடுவரிடம் போய், என் எதிரியை தண்டித்து எனக்கு நீதி வழங்கும் என்று கேட்டுக்கொண்டே இருந்தார். நடுவரோ நெடுங்காலமாய் எதுவும் செய்ய விரும்பவில்லை. பின்பு அவர், நான் கடவுளுக்கு அஞ்சுவதில்லை, மக்களையும் மதிப்பதில்லை, என்றாலும் இக்கைம்பெண் எனக்கு தொல்லை கொடுத்து கொண்டே இருப்பதால் நான் இவருக்கு நீதி வழங்குவேன், இல்லையானால் இவர் என் உயிரை வாங்கி கொண்டே இருப்பார் என்று தமக்குள்ளே சொல்லிக் கொண்டார். பின் ஆண்டவர் அவர்களிடம், நேர்மையற்ற நடுவரே இப்படி சொன்னார் என்றால், தாம் தேர்ந்து கொண்டவர்கள் அல்லும் பகலும் தம்மை நோக்கி கூக்குரலிடும்போது கடவுள் அவர்களுக்கு நீதி வழங்காமல் இருப்பாரா? அவர்களுக்கு துணை செய்ய காலம் தாழ்த்துவாரா? விரைவில் அவர்களுக்கு நீதி வழங்குவார் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆயினும் மானிட மகன் வரும்போது மண்ணுலகில் நம்பிக்கையை காண்பாரோ என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, நார்மன் வின்சென்ட் பீல் என்பவர் அமெரிக்காவில் வாழ்ந்த ஒரு புகழ்பெற்ற சொற்பொழிவாளர், எழுத்தாளர். ஒரு முறை இவர் தன் மனைவியோடு இத்தாலி நாட்டில் உள்ள ஸ்ட்ரெஸ்ஸா என்கின்ற இடத்தில் உள்ள ஒரு விடுதியில் தங்கியிருந்தார். அந்த விடுதியானது நகரின் முக்கியமான சாலையின் ஓரத்தில் அமைந்திருந்தது. இரவு முழுவதும் வாகனங்கள் அந்த சாலையில் வந்து போய்க் கொண்டிருந்தன. அந்த சத்தத்தின் காரணமாக வின்சென்ட் பீல் தூக்கமின்றி தவித்தார். வாகனங்களை ஓட்டிச் செல்பவர்கள் மீதும் அவருக்கு கோபமாக வந்தது. நடு இரவு வரை தூக்கம் வராமல் படுக்கையில் புரண்டு புரண்டு படுத்தவர் தற்செயலாக தன் மனைவியை கவனித்த போது அவர் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருப்பதை கண்டார். பீல் தன்னுடைய மனைவியை எழுப்பி, உன்னால் மட்டும் எப்படி அயர்ந்து உறங்க முடிகின்றது? வாகனங்களின் ஓசை உனக்கு தொந்தரவாக இல்லையா என்று கேட்க அவரது மனைவி, சிறிது நேரம் தொந்தரவாகத்தான் இருந்தது. ஆனால் நான் அந்த வாகன ஓட்டிகளுக்காகவும் இந்த சாலையில் பயணம் செய்பவர்களுக்காகவும் அவர்களது பயணம் பாதுகாப்பாக அமைய வேண்டும் என்பதற்காகவும் ஜெபிக்க ஆரம்பித்தேன். எனவே அவர்கள் மீது இருந்த எரிச்சல் தானாகவே மறைந்துவிட்டது. அது மட்டுமல்ல, அந்த ஓசையும் என்னை பாதிக்கவில்லை. சிறிது நேரத்தில் என்னை அறியாமலேயே ஆழ்ந்து உறங்கிவிட்டேன் என்று பதில் தந்தாராம். அன்புக்குரியவர்களே, ஜெபத்தின் வல்லமை குறித்து இது போன்ற பல நிகழ்வுகளை நாம் வாசித்திருக்கக்கூடும். நம் வாழ்க்கையிலும் நிச்சயமாக நாம் ஜெபத்தின் வல்லமையை உணர்ந்திருப்போம். விவிலியத்தை உற்று நோக்குகின்ற பொழுது அது ஜெபத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பது தெளிவு. அதிலும் இறைமகன் இயேசு ஜெபத்திற்கு ஏராளமான அழுத்தத்தை கொடுப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அவரே நாள்தோறும் ஜெபித்தது மட்டுமல்லாமல் மற்றவர்களும் ஜெபிப்பதற்கு அழைப்பு விடுத்தார். அதற்கான வழிமுறைகளையும் காட்டினார். ஜெபத்தை பற்றிய இயேசுவின் போதனைகளில் நாம் எப்படிப்பட்ட மனநிலையோடு ஜெபிக்க வேண்டும் என்பது கொஞ்சம் அழுத்தம் பெறுவதை நம்மால் விவிலியத்தில் பார்க்க முடிகிறது. உதாரணமாக மார்க்கு 11:25 நாம் வேண்டுதல் செய்கின்ற பொழுது யாருடனாவது மனத்தாங்கல் இருந்தால் அவர்களை மன்னித்துவிட இயேசு நமக்கு அழைப்பு விடுக்கிறார். அதே செய்தியை மத்தேயு 5:23 மற்றும் 24 வசனங்களிலும் பார்க்கிறோம். பலிபீடத்திற்கு காணிக்கை செலுத்த வரும்போது யாரோடு மனத்தாங்கல் இருக்கிறதோ அவர்களை மன்னித்து அவர்களோடு நல்லுறவை ஏற்படுத்திய பின்பு காணிக்கை செலுத்த வேண்டும் என்கிறார் இறைமகன் இயேசு கிறிஸ்து. இப்படிப்பட்ட மன்னிப்பின் மனநிலை நம் ஜெபம் கடவுளை சென்றடைவதற்கும் அவர் தருகின்ற பலன்களை நாம் அனுபவிப்பதற்கும் அவசியமாக இருக்கிறது.
இன்றைய நற்செய்தியில் ஜெபிக்கின்ற போது நம்மிடம் காணப்பட வேண்டிய இன்னொரு முக்கியமான மனப்பக்குவம் குறித்து இயேசு பேசுகிறார். நாம் மனம் தளராமல் மன்றாட வேண்டும் என்பதே அந்த மனப்பக்குவம். இந்த மனம் தளராத மனநிலை இரண்டு காரியங்களை உள்ளடக்கியது. ஒன்று விடாமுயற்சி, இன்னொன்று நம்பிக்கை. சாதாரணமாக கண்ணுக்கு தெரிகின்ற ஓர் அசாதாரணமான காரியத்தை செய்வதற்கே விடாமுயற்சி அதிகம் நமக்கு தேவையாக இருக்கிறது. ஒரு திறமையில் வளர்வதற்கோ பொருளாதாரத்தில் உயர்வதற்கோ விடாமுயற்சி எவ்வளவு அவசியமானது என்பது நாம் அறியாதது அல்ல. இறைவனோடு உள்ள உறவு என்பது கண்ணுக்கு தெரியாத ஒன்று, நம் புலன்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று. எனவே இப்படிப்பட்ட உறவில் வளர்வதற்கு விடாமுயற்சியோடு நம்பிக்கையும் அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ஆன்மீக எழுத்தாளர்கள் இறைவனோடு உள்ள உறவை கட்டி எழுப்புவதற்காக நாம் மேற்கொள்ளும் பயணம் இருளான பாதை வழியே செல்லும் பயணம் போன்றது என்கிறார்கள். சரியான பாதையில்தான் நாம் பயணிக்கின்றோமா? சரியான முயற்சிகளைத்தான் நாம் மேற்கொள்ளுகின்றோமா? நமது முயற்சிகள் கைகூடுமா அல்லது வீணாகிவிடுமா போன்ற கேள்விகள் நம்மை வாட்டி வதைக்கக்கூடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்மை தாங்கி பிடிக்கின்ற வல்லமை இறைவன் மீது நாம் கொள்ளும் நம்பிக்கை மட்டும்தான். இன்றைய நற்செய்தியில் நாம் சந்திக்கும் கைம்பெண்ணிடம் விடாமுயற்சியும் இருந்தது, நம்பிக்கையும் இருந்தது. ஜெபம். இறைவா, கரையில்லா கடலாகிய உம்மை நோக்கி பயணிக்கும் நாங்கள் நம்பிக்கையை எம் வாழ்வின் ஆதாரமாக பற்றிக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
உலகினில் சிறந்தவர் இயேசு, தினம் உவப்புடன் அவருடன் பேசு. உலகினில் சிறந்தவர் இயேசு, தினம் உவப்புடன் அவருடன் பேசு. ஜபமே வாழ்வு, பயமே நீங்கிடும், ஜபமே வல்லமே ஜெயமே மேவிடும். உலகினில் சிறந்தவர் இயேசு, தினம் உவப்புடன் அவருடன் பேசு.
அன்பர் இயேசுவைப் போலொரு நண்பர் அவனில் எங்குண்டு? அடியவர் பாவம் துன்பங்கள் நூறு அவர் கதில் பங்குண்டு. அன்பர் இயேசுவைப் போலொரு நண்பர் அவனில் எங்குண்டு? அடியவர் பாவம் துன்பங்கள் நூறு அவர் கதில் பங்குண்டு. கொள்வோம் உறவு கொள்வோம் நல் ஜபத்தினில் அவருடனே. செல்வோம் எடுத்துச் செல்வோம் நம் துன்பங்கள் அனைத்தையுமே. உலகினில் சிறந்தவர் இயேசு தினம் உவப்புடன் அவருடன் பேசு. துன்பம் பலவோ சோதனை எதுவோ தொல்லைகள் கவலைகளோ, துணைவர் இயேசுவும் இருக்கையில் நெஞ்சில் தளர்ச்சியும் வீணல்லவோ. துன்பம் பலவோ சோதனை எதுவோ தொல்லைகள் கவலைகளோ, துணைவர் இயேசுவும் இருக்கையில் நெஞ்சில் தளர்ச்சியும் வீணல்லவோ. வரவா இல்லை செலவா நம் வாழ்க்கையில் எதுவரினும் உறவா நின்று பகிர்வார் நல்ல ஜபத்தினில் உணர்த்திடுவோ. உலகினில் சிறந்தவர் இயேசு தினம் உவப்புடன் அவருடன் பேசு. ஜபமே வாழ்வு பயமே நீங்கிடும், ஜபமே வல்லமே ஜெயமே மேவிடும். உலகினில் சிறந்தவர் இயேசு தினம் உவப்புடன் அவருடன் பேசு.